அனைவருக்கும் வணக்கம். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றி பகுதி. நான் உங்கள் வேல் பிரகாஷ். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா கலைகள். TNPSC எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இதில் தொடர்ச்சியாக அதில் கலைகள் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். முதல்ல ஓவியக்கலை. எல்லைகளையெல்லாம் கடந்து எங்கும் பறந்து வாழும் மக்கள் மனங்களை கொள்ளை கொண்டு வியக்க வைக்கும் விந்தை மொழி ஓவியம். கிமு 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்ட காலத்தில் மக்கள் இனக்குழுக்களாக வாழ்ந்தனர். தாம் தங்கியிருந்த மலை குகைகளிலும் பாறைகளிலும் வரைந்தவை கோட்டோவியங்கள் ஆகும். தமிழகத்தில் 25 இடங்களில் குகை ஓவியங்கள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. நாடக பாங்கிலான உணர்வுகளுக்கு இலக்கணம் வகுத்திருப்பது தொல்காப்பிய மெய்ப்பாட்டியல். கூத்தாட்டவை குழாத்தற்றே அப்படின்னு திருக்குறள் சொல்லுது. நாடகமேத்தும் நாடக கணிகை அப்படின்னு சிலப்பதிகாரத்தில் இளங்கோவடிகள் குறிப்பிடுறாரு. ஓவியங்களை முதல் முதலில் கண்ணெழுத்து அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. சங்க காலத்தில் தாம் வரைந்த ஓவியங்களை கண்ணெழுத்து என்றே வழங்கியுள்ளனர். தமிழில் எழுத்து என்பதற்கு ஓவியம் என்ற பொருள் இருந்ததையும் கூறும் நூல்கள் குறுந்தொகை, பரிபாடல். பழங்கால மக்கள் தங்கள் கருத்துக்களை சித்திர எழுத்துக்களால் புலப்படுத்தினர். ஓவியம் வரைய நேர்கோடு, கோணக்கோடு, வளைக்கோடு ஆகியவை அடிப்படை. அவ்வாறு வரையப்பட்டவை கோட்டோவியங்கள் எனப்படும். காலப்போக்கில் அதன் மேல் சிவப்பு, கருப்பு, மஞ்சள், நீலம் முதலிய வண்ணங்கள் பூசப்பட்டன. நடுக்கல் வணக்கம் பற்றி கூறுவது தொல்காப்பியம். ஓவியக்கலையின் மறுபெயர்கள் ஓவு, ஓவம், ஓவியம், சித்திரம், படம், படாம், வட்டிகை, செய்தி. ஓவியர்களின் மறுபெயர்கள் ஓவியர், ஓவிய புலவன், கண்ணுள் வினைஞன், சித்திரக்காரர், வித்தக வினைஞன், வித்தகர், கிளவி வல்லோன். ஓவிய நூலின் நன்கு கற்று புலமை பெற்றவர்களை ஓவிய புலவன் என்று அழைப்பர். நோக்கினார் கண்ணிடத்தேதம் தொழில் நிறுத்துவர் என்று நச்சினார்க்கினியார் கூறுகிறார். ஓவியர் கலைஞர் குழுவை ஓவியமாக்கல் என அழைத்தனர். ஆணோவியர்கள் சித்ராங்கதன் என்றும் பெண்ணோவியர்கள் சித்திரசேனா என்றும் அழைக்கப்பட்டு வந்தனர். வண்ணம் தீட்டும் கோல் தூரிகை, துகளிகை, வட்டிகை. வண்ணம் குழப்பும் பலகையின் பெயர் வட்டிகை பலகை. ஓவியம் வரையப்பட்ட இடங்கள் சித்திரக்கூடம், சித்திர மாடம், எழுது நிலை மண்டபம், எழு தொழில் அம்பலம். ஆடல் மகள் மாதவி ஓவிய செந்நூல் உரை நூற்கிடக்கையும் கற்று துறை போக பொற்றொடி மடந்தையாக இருந்தனள் என கூறுவது சிலப்பதிகாரம்.
இறை நடனம் புரிய ஏற்படுத்தப்பட்டது சித்திர சபை. ஓவத்தனைய இடுனுடை வனப்பு என புறநானூற்றில் வீட்டின் அழகை ஓவியத்திற்கு ஒப்ப வைத்து கவிஞர் போற்றுகிறார்கள். சுடுமண் சுவர் மீது வெண்குதை பூசி செஞ்சாந்து கொண்டு ஓவியங்கள் தீட்டினர். வெண்குதை அப்படின்னா சுண்ணாம்பு. மரப்பலகை, துணிச்சீலை, திரைச்சீலைகளில் ஓவியங்கள் வரைந்தனர். வண்ணங்கள், கவின்மிகு காட்சிகள் தீட்டப்பட்ட திரைச்சீலைகள் ஓவிய எழினி எனப்பட்டன. நாடக மேடை திரைச்சீலைகளும் ஓவிய எழினி எனப்பட்டன. வண்ணங்கலவாமல் கரித்துண்டுகளால் ஓவியம் வரைவதை புனையா ஓவியம் என்றனர். புனையா ஓவியங்கள் இன்று மென்கோட்டு ஓவியமாக நடைமுறையில் உள்ளது. 12 ராசிகளையும் விண்மீன்களையும் வரைந்ததை கூறும் நூல் நெடுநல் வாடை. மெய்ப்பாடுகள் வீரம், சாந்தம், சினம், வியப்பு, உவகை. ஓவிய அளவுகள் உத்தமம், மத்திமம், அதமம், தசதாளம், நவதாளம், பஞ்சதாளம். மறைந்து கொண்டிருந்த ஓவியக்கலைக்கு புத்துயிர் ஊட்டியவர்கள் பல்லவ பேரரசர்கள். சித்திரக்கார புலி என அழைக்கப்பட்டவர் முதலாம் மகேந்திரவர்மன். தட்சிண சித்திரம் என்ற ஓவிய நூலுக்கு உரை எழுதியவர் முதலாம் மகேந்திரவர்மன். பனமலை, திருமலை, மாமல்லபுரம், மாமண்டூர், காஞ்சி கைலாசநாதர் கோயில்களில் காணப்படுவது பல்லவர் கால ஓவியங்கள். சேரர் கால ஓவியங்கள் கிடைத்துள்ள இடம் திருநந்திக்கரை. ஓவிய கருவூலமாக போற்றத்தக்கது சித்தன்னவாசல் ஓவியங்கள். சித்தன்னவாசல் ஓவியங்கள் கிபி 9ஆம் நூற்றாண்டில் அவனீபசேகர ஸ்ரீவல்லபன் என்ற பாண்டியர் காலத்தில் இளம் கௌதமன் இதனை வரைந்தார். இதில் தாமரை தடாகம், ஆடல் அணங்குகள், அரசன், அரசி ஓவியங்கள் உள்ளன. அணங்கு என்றால் பெண் என பொருள். தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள ஓவியங்கள் சோழர் கால ஓவியங்கள். தஞ்சை பெரிய கோயில் 1897இல் யுனெஸ்கோவால் பாரம்பரிய சின்னமாக அறிவிக்கப்பட்டது. சேரமான் சுந்தரர் கைலை செல்லும் காட்சி, சிவபெருமான் முப்புரம் எரித்த காட்சி, மாமன்னன் ராசராசன், கருவூர் தேவர் ஓவியங்கள் உள்ள இடம் தஞ்சை பெரிய கோவில். திருவரங்கம், தில்லை, திருப்பதி, திருவாரூர், குடந்தை, மதுரை, காஞ்சி இடங்களில் உள்ள ஓவியங்கள் விஜயநகர மற்றும் நாயக்கர் மன்னர் கால ஓவியங்கள். 18ஆம் நூற்றாண்டில் தஞ்சை மராட்டிய மன்னர்களால் கண்ணாடியிலும் தந்தத்திலும் ஓவியங்கள் வரையப்பட்டு ரத்தினங்கள் பொறிக்கப்பட்டன. பேச்சுக்கலை. ஆயக்கலைகள் 64. நுண்ணிய நூல் பல கற்றவர்க்கே அமைந்த அரியதொரு கலை பேச்சுக்கலை.
மேடை பேச்சுக்கு கருத்துக்களே உயிர்நாடி. பேச்சின் முக்கூறுகள்: தொடக்கம், இடைப்பகுதி, முடி அல்லது எடுத்தல், தொடுத்தல், முடித்தல். சிறைச்சாலையில் செக்கிழுத்த துயரத்தை மாற்றியது என் செந்தமிழன்றோ என்றவர் ராபி சேதுப்பிள்ளை. மேடை பேச்சுக்கு இலக்கணம் வகுத்தவர் திருவிக. பேசுவதைப் போலவே எழுதுவதும், எழுதுவது போலவே பேசுவதும் என்ற முயற்சியில் வெற்றி கண்டவர் திருவிக. மேடை பேச்சாளர்களில் சிறந்தவர்கள் திருவிக, ராபி சேதுப்பிள்ளை, அறிஞர் அண்ணா. தமிழர் திருநாள் தை முதல் நாள் ஆம், அமுதென இனிக்கும் பொங்கல் திருநாள், உழைப்பின் உயர்வை உணர்த்தும் பெருநாள் என்று கூறியவர் முடியரசன். காந்தியடிகளின் பேச்சை தமிழில் மொழிபெயர்த்தவர் திருவிக. அடுத்ததாக திரைப்பட கலை. ஒளிப்படம் எடுக்கும் முறை கண்டுபிடிக்கப்பட்ட ஆண்டு 1830. முதலில் ஓடும் குதிரையை இயக்கப்படமாக எடுத்தவர் எட்வர்ட் மைபிரிட்ஸ். படச்சுருள் உருவாக்கும் முறையை கண்டுபிடித்தவர் ஈஸ்ட்மேன். நீங்கள் பழைய சினிமாலாம் பார்த்துருக்கலாம், ஈஸ்ட்மேன் கலர் அப்படின்னு வரும். பார்க்கும் பட கருவியை கண்டுபிடித்தவர் எடிசன். குறிப்பாக ஒருவர் மட்டும் பார்க்கும் கருவி, இந்த பழைய சினிமாலாம் வரும்ல, பயாஸ்கோப் அப்படின்வாங்கல்ல, அதுதான். அதை கண்டுபிடிச்சவர் எடிசன். பிரான்சிஸ் சென்கின்சு என்ற அமெரிக்கர் 1894 ரிச்மண்ட் என்ற இடத்தில் இயக்கப்படத்தை பலரும் பார்க்கும் வகையில் வடிவமைத்தார். புதிய பட வீழ்த்திகள் உருவாக இவரது கருத்துக்களை அடிப்படையாக இருந்தன. புதிய பட வீழ்த்திகள் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ப்ரொஜெக்டர்ஸ். உலகப் போரின் போது ஆப்பிரிக்கா, ஐரோப்பாவில் பல படம் எடுப்பவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். திரைப்படம் எடுக்க பயன்படும் படச்சுருள் செலுலாய்டு என்ற பொருளால் ஆனது. படம் எடுக்க பயன்படும் படச்சுருள் எதிர்ச்சுருள் எனப்படும். அதுதான் நெகட்டிவ் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு அடி நீளமுள்ள படச்சுருளில் 16 படங்களை எடுக்க முடியும். ஒரு நிகழ்வை மட்டும் எடுத்துக்கொண்டு அதை பற்றிய முழு விளக்கத்தையும் தருவது விளக்கப்படம் எனப்படும். ஒளி ஒளி படக்கருவி திரையரங்குகளில் திரைப்படம் காட்ட பயன்படுகிறது. திரையரங்குகளில் உள்ள மூடியானது நொடிக்கு 8 முறை சுழலும். மூடியின் 2 கைகள் நொடிக்கு 16 முறை சுழலும். கருத்து படம் அமைக்க தொடங்கியவர் வால்ட் டிஸ்னி. பட வகைகள்: கருத்து படம், விளக்கப்படம், செய்திப்படம், கல்விப்படம். சிற்பக்கலை சங்ககாலம் முதலாகவே காணப்படுகிறது. சங்க காலத்தில் மண், மரம், தந்தம் முதலிய பொருட்களில் சிற்பங்களை உருவாக்கினர். சங்க காலத்தில் நடுக்கல்லில் உருவம் செதுக்கி வழிபட்டனர். கல்லை குடைந்தும் செதுக்கியும் கோவில் கலையை வளர்த்த பல்லவர்கள் சிற்பக்கலையும் வளர்த்தனர். பல்லவர் காலத்தில் கோயில் சிற்பங்கள் திறந்த வெளி சிற்பங்கள் எனவும் புடைப்புச் சிற்பங்கள் தனிச்சிலைகள் எனவும் வளர்ந்தன. பல்லவர் காலத்தில்தான் குடைவரை கோயில்கள் அமைக்கப்பட்டு சிற்பக்கலை நன்கு வளர்ச்சியுற்றது.
பிள்ளையார்பட்டியில் காணப்படும் குடைவரை கோயிலே தமிழகத்தில் காணப்படும் பழமையான குடைவரை கோயிலாகும். யானையின் உருவத்தை செதுக்குவதில் பல்லவர் காலத்து சிற்பிகள் கைதேர்ந்தவர்களாவர். சோழர் கால சிற்பங்கள் தனிச்சிறப்புடையன. அதனால் உலகமெங்கும் உள்ள பொருட்காட்சிகளில் இவை கண்டிப்பாக இடம்பெறும். சோழ நாட்டை கலைகளில் விளை நிலம் என வர்ணிப்பதுண்டு. சைவம், வைணவம், சமணம், பௌத்தம், சிறுதெய்வ வழிபாடு என அனைத்து சமய தெய்வங்களுக்கும் சோழர் காலத்தில் சிற்பங்கள் வடிக்கப்பட்டன. கிபி 7ஆம் நூற்றாண்டு முதல் 13ஆம் நூற்றாண்டு வரை சோழர்கள் சிறந்த ஆட்சி செய்தனர். இவர்கள் காலத்தில் சிற்பக்கலையும் வளர்ந்தது. கும்பகோணம், தக்கோலம், தஞ்சாவூர், கங்கை கொண்ட சோழபுரம், தாராசுரம் போன்ற இடங்களில் சோழர் கால சிற்பங்கள் உள்ளன. தொடக்கத்தில் கோயில் கட்டுவதற்கு முக்கியத்துவம் அளித்த சோழர்கள் பின் சிற்பங்களுக்கு முக்கியத்துவம் அளித்தனர். மாமல்லபுரம் கடற்கரை கோவில், காஞ்சி கைலாசநாதர் கோயில் ஆகியவற்றை எழுப்பியவர்கள் பல்லவர்கள். திருப்பத்தூர் திருத்தளிநாதர் கோயிலை எழுப்பியவர்கள் பாண்டியர்கள். நார்த்தாமலை, விசயாலய சோழீஸ்வரம் ஆகிய ஆலயத்தை எழுப்பியவர்கள் சோழர்கள். தஞ்சை ராஜராஜேஸ்வரம் என்னும் பெருவுடையார் கோயில், கங்கை கொண்ட சோழபுரம் கோயில், தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோயில், திரிபுவனம் வீரேச்சுவரம் போன்ற கோயில்கள் கட்டிடக்கலையில் சிறந்து விளங்குகின்றன. மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலின் ஆயிரங்கால் மண்டப சிற்பங்கள், பேரூர்பட்டி பெருமாள் கோயிலின் கனகசபை, ராமேஸ்வரம் தூண் சிற்பங்கள் போன்றவை நாயக்கர் காலத்தை சேர்ந்தவையாகும். தந்த சிற்பங்கள் நாயக்கர் மன்னர் காலங்களில் பெரும் சிறப்புற்றிருந்தன. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் பட்டத்தரசிகள் சிலைகள் இன்றும் உள்ளன. மதுரை அழகர் கோவிலின் சிறிய அளவிலான தந்த சிற்பங்கள் உள்ளன. மரச்சிற்பங்கள் கோவில் கோபுர வாயில்களில் அதிகமாக காணப்படுகின்றன. பல்லவர் கால மாமல்லபுர சிற்பத்தில் ஒற்றைப்பாறை சிற்பம் உலக புகழ் பெற்றது. இதில் 153 சிற்பங்கள் காணப்படுகின்றன. கட்டிடக்கலையும் சிற்பக்கலையும் கொழிக்கும் ஊர் கும்பகோணம். கும்பகோணத்தின் தெற்கே அரிசியலாற்றின் தென்கரையில் உள்ள ஊர் தாராசுரம். தாராசுரத்தில் உள்ள கோவில் ஐராதீஸ்வரர் கோவில். 100 கோயில்களுக்கு சென்று காணும் சிற்பங்களின் பேரழகை ஒரே இடத்தில் காட்டும் கோயில் ஐராதீஸ்வரர் கோயில். ஐராதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் இரண்டாம் ராசராச சோழன். ஐராதீஸ்வரர் கோயில் தஞ்சை அரண்மனைக்கு சொந்தமானது. இந்த கோயில் யுனெஸ்கோவால் மரபு அடையாள சின்னமாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கலைகளின் புகலிடம் என ஐராதீஸ்வரர் கோயில் சிறப்பிக்கப்படுகிறது. தாராசுரத்தில் முப்புறம் எரித்த சிவபெருமானின் சிற்பம் உள்ளது.
யானையை கொன்று அதன் தோலை தன் மீது உடுத்து கொண்டவர் கஜசம்ஹார மூர்த்தி. அடிமுடி தேட வைக்கும் அண்ணாமலையார், லிங்கோத்பவர் ஆகியோரது சிற்பங்களும் சிறப்பு வாய்ந்தவை. பரதநாட்டிய அடவுகள் குறித்த சிற்பங்களும் தாராசுரம் ஐராதீஸ்வரர் கோவிலில் உள்ளன. ஐராதீஸ்வரர் கோவிலின் நுழைவு வாயிலில் அமைந்த 7 கருங்கற்படிகள் சரிகம பதனி என்று 7 நாதப்படிகளாக வடிவமைக்கப்பட்டுள்ளன. மத்தளம், லய ஒலி, தாம் தரிகிட தீம் தரிகிட, வீணை, மீட்டொலி, புல்லாங்குழல், கான ஒலி, நாகசுரம், நல்லொலி. 63 நாயன்மார்களின் கதைகளை சொல்லும் புடைச்சிற்பங்கள் தலைப்பில் கல்வெட்டு எழுத்துக்களுடன் காணப்படுகின்றன. தாராசுரம் கோயிலின் கூம்பிய விமான தோற்றமும் அதற்கு கீழே இருபுறம் யானைகளும் குதிரைகளும் பூட்டிய ரதம் போல் அமைந்த மண்டபமும் வான்வெளி ரகசியத்தை காட்டுகிறது என்று கூறியவர் காரல் சேகன். தொடர்ந்து கேட்போம். இது Kalam Tuition Center வழங்கும் கற்றலின் கேட்டல் நன்றே பகுதி. நான் உங்கள் வேல்பிரகாஷ். நன்றி.